ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையை, உன்னிடம் ஓர் உண்மையை சொல்ல துடித்து கொண்டிருக்கிறேன் தங்கமே. தவற விட்டிடாதே, இதை தாண்டி செல்லாதே, கடந்து செல்லாதே தங்கமே. நான் சொல்வதை கேட்கவா? வாழ்க்கையில் நீ எத்தனையோ அனுபவங்களை பெற்றுக்கொண்டுதான் இருக்கிறாய். நீ அனைத்தையும் நன்றாக புரிந்து கொள். நீ நினைத்தது ஆசைப்பட்டது கிடைக்கவில்லை என்றால் அதை விட சிறப்பான மேலான ஒன்று உனக்கு கிடைக்கப் போகிறது என்றுதான் அர்த்தம். அதனால் எதற்கும் நீ கலங்கக்கூடாது. எதை நினைத்தும் நீ பயப்படக்கூடாது. உனக்குள் மகிழ்ச்சியை நிச்சயமாக நான் தருவேன். உன் கஷ்டங்களை உன் தலையணையோடு பகிர்ந்து கொள்வது எனக்கு தெரியும். எனக்கே அழுகை வருகிறது. தூங்க வந்துவிட்டாலே தலையணையில் உன் கஷ்டங்கள் அனைத்தும் தண்ணீர் தண்ணீராக ஓடுகிறது. உன் கண்ணீர் உன் கண்ணீர் தண்ணீர் தண்ணீராக ஓடுகிறது. நீ வடிக்கும் துளிகளை இந்த சாயினால் பார்க்க முடியவில்லை. நிம்மதியாகி தூங்கி எத்தனை இரவுகளை கடந்து விட்டேன் என்று நீ புலம்புவது எனக்கு கேட்கத்தான் செய்கிறது. இது எல்லாம் சரியாகி நீ மகிழ்ச்சியோடு வாழப்போகிறாய். இந்த உண்மையை சொல்லத்தான் நான் துடித்து கொண்டிருந்தேன். ஆனால் உன் மனமானது எதை எதையோ நினைத்து எதை எதையோ செய்ய துடித்து கொண்டிருக்கிறது. வேண்டாம், கவலைப்படாமல் இரு, அனைத்தும் நல்லதாகவே இருக்கும். இனிப்பார் எல்லாம் சரியாகி நீ மகிழ்ச்சியோடு வாழப்போகிறாய். சோகங்களை தக்க வைத்து கொள்ளாதே தங்கமே, தன்னம்பிக்கையோடு இரு. நடந்தவையெல்லாம் நடந்து முடிந்து விட்டது. இனிமேல் நடக்கப் போவதை மட்டும் பார். எந்த கஷ்டமும் வந்தாலும் நீ கவலையே படக்கூடாது. எந்த தருணத்திலும் நீ ஒன்றை மட்டும் நம்பியே ஆக வேண்டும். நான் உன்னோடு இருக்கிறேன் என்று, உனக்கு நல்லது மட்டுமே செய்வேன் என்று. கவலை கஷ்டங்கள் உனக்கு மட்டும்தான் என்று புலம்பக்கூடாது. இங்கு சந்தோஷத்தை மட்டும் அனுபவிக்கும் மனிதர்கள் என்று இந்த உலகத்தில் பிறந்த யாருமே இல்லை. நீயும் ஒரு காலத்தில் சந்தோஷமாகத்தான் இருந்தாய். சந்தோஷம் எப்படி வந்தது போல் மறைந்ததோ அப்படியே அனைன் உன்னுடைய கஷ்டங்களும் மறைந்து போகும். ஒரு உண்மையை மட்டும் நீ தெரிஞ்சுக்கோ. எப்போதும் எப்போது நீ என்னை தேடினாயோ அப்போதே உன் கண் முன்னால் நான் அமர்ந்து விட்டேன். நினைத்து பார்க்க முடியாதபடி பல அற்புதங்களை மீண்டும் மீண்டும் பலமுறை உனக்காக நிகழ்த்துவேன் என்று நம்பணும் தங்கமே. என்னை தேடி தேடி ஓய்ந்து போன நீ நான் உனக்குள் இருப்பது மறந்து போய் தேடிக்கொண்டிருக்கிறாயே.
சித்திரமாக இருந்தாலும் சிலையாக இருந்தாலும் எனது ரூபத்திற்கு உயிர் கொடுத்து நீ வாசம் செய்யும் இடத்தில் உன் இல்லத்திலேயே அமர்ந்து கொண்டு உனக்காகவே இருக்கிறேன், உனக்காகவே அனைத்தும் செய்து கொண்டிருக்கிறேன். உனக்கு வேண்டியதை, நீ என்னிடம் வேண்டியதை தகுந்த நேரத்தில் வழங்குவேன் என்று கூறியிருக்கிறேன் அல்லவா? இதோ அதற்கான நேரம் வந்துவிட்டது. இன்று இதே வேளையிலேயே உனக்கான நாளாக நான் தேர்ந்தெடுத்துள்ளேன். இந்த வார்த்தைகள் இன்று உனக்கானது செவியில் சேர்ந்து விட்டது தானே? அப்போதே தெரிஞ்சுக்கோ, புரிந்து கொள், நான் உன்னை தேர்ந்தெடுத்து விட்டேன் என்று. இன்று நீ என்னிடம் வேண்டுதலாக எதுவும் வைக்கவே தேவையில்லை. உன் கோரிக்கைகள் முடிந்ததற்காக, முடித்து வைத்ததற்காக நன்றியை மட்டும் இன்றே இப்போதே சொல். நீ என்னிடம் நன்றியை கூற அதை நான் ஏற்றுக்கொள்ளும் வண்ணம் நான் உனக்கான செயல்முறையை வழி நடத்துவேன். நம்பிக்கையோடு இருந்தால் உனக்கு அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். உன் தேவையான அனைத்தும் பூர்த்தி செய்யப்பட்டு என் ஆசீர்வாதங்களோடு நிச்சயம் வந்தடையும். இதெல்லாம் என்றோ எப்போதோ நடக்கப் போவது என்றில்லை. இதோ இப்போ இன்றைய நாள் முதலே உன் வேண்டுதல்கள் அனைத்தும் பலிக்கப் போகிறது. இந்த உண்மையை சொல்லத்தான் துடித்து கொண்டிருந்தேன். வாழ்க்கையில் நீ அனைத்தும் விரும்பிய அனைத்தும் ஆசைப்பட்ட அனைத்தும் உன்னை வந்து சேரப்போகிறது. நல்லது நடக்கப் போகிறது. என் செல்வமே, இனி உன் வாழ்க்கையில் வருத்தங்கள் என்பதே கிடையாது. மகிழ்ச்சி மட்டுமே நிலைத்திருக்கப் போகிறது. உன் வாழ்க்கையை நீ எதிர்பார்த்தபடி வாழத் தொடங்கப் போகிறாய். முட்கள் நிறைந்த உன் வாழ்க்கையானது இனிவார் எப்படிப்பட்ட வாழ்க்கை மிருதுவான பாதையால் சென்று வாழப்போகிறாய். இனி வெற்றி மட்டும்தான் உன் வாழ்க்கையில், இனி ஆனந்தம் மட்டும்தான் உன் வாழ்க்கையில். எப்போதுதான் எனக்கு நல்லபடியாக வாழ்க்கை முன்னேறும் மாறும் என்று நினைத்தாய்தானே, அது நடக்கப் போகிறது. உன் வாழ்க்கை அழகான தொடக்கமாக மாறப்போகிறது. எந்த உண்மையை சொல்லத்தான் துடித்து கொண்டிருந்தேன். இதற்கு பின் வரக்கூடிய நாட்களானது கவலைகளுக்கும் கஷ்டங்களுக்கும் முடிவாக இருந்து உன் சந்தோஷத்திற்கும் ஆனந்தத்திற்கும் விடிவாக இருக்கப் போகிறது. வருத்தப்பட்டு கொண்டிருந்த அனைத்தும் காணாமல் போகப் போகிறது. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, நீ செய்கிற ஒவ்வொரு விஷயத்திலையும் என்ன செய்கிறோம், எதுக்காக செய்கிறோங்கிறதுல மட்டும் தெளிவாக இரு. ஏதாவது ஒரு விஷயத்தில் தவறு நேர்ந்துருச்சுன்னா அது எதனால் நடந்துச்சு, இனி அது நடக்காமல் இருக்கணும்னா என்ன செய்யணுங்கிறத மட்டும் யோசி. அதுதான் உனக்கு வெற்றியை கொடுக்கும். ஒரு நிமிடம் கண்ணை மூடி யோசிச்சு தான் பாரேன், யாருக்கும் எப்போதும் எதுவுமே நிரந்தரம் இல்லை. அப்படி இருக்கும்போது நீ மட்டும் ஏன் வாழ்க்கையை நினைத்து கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய்?
இது உன்னோட இறுதி கட்டம் தான். ஆனால் இது உன்னோட வாழ்க்கைக்கு அல்ல, உன்னோட கஷ்டத்திற்கு இறுதி கட்டம், கடைசி கட்டம். நீ படும் துன்பத்திற்கு கடைசி கட்டம். இந்த உண்மையை சொல்லத்தான் ஓடோடி வந்தேன் தங்கமே. உன்னை துன்பப்படுத்தவும் காயப்படுத்தவும் நினைக்கிறவங்களுக்கு இது இறுதி கட்டம். உனக்கு சந்தோஷத்தை கொடுக்க மட்டும்தான் உன் சாயி விரும்புகிறேன். கணப்பொழுதில் மிகப்பெரிய செல்வத்தை கொடுத்து அதற்கு அதிபதியாக மாற்றுறதுக்கு உன் சாயப்பாவால் முடியும். போராட்டமும் கஷ்டமும் துன்பமும் துயரமும் இல்லைன்னா உனக்கு இந்த மனதைரியம் வந்திருக்காது, வலிமை வந்திருக்காது, தன்னம்பிக்கை கிடைத்திருக்காது. புரிகிறதா? உன்னை பற்றி மற்றவங்க என்னென்ன நினைப்பாங்கன்றதை விட எவ்வளவு நிதானமாக இருந்தியோ அதை பொறுத்துத்தான் உன்னை சுற்றி உள்ளவங்களோட அன்பு உனக்கு எப்போதுமே கிடைக்கும். எப்போதுமே மற்றவங்களை பற்றி நீ தெரிஞ்சிக்க விரும்பாதே, வேண்டாம். அதேபோல் எந்த விஷயத்தையும் மற்றவங்க கிட்ட பகிரவும் செய்யாது. ஏன்னா இந்த இரண்டுமே நிம்மதியை அழித்துவிடும். என் வார்த்தைகளை மீறாதே. இதை சொல்லத்தான், இந்த உண்மையை சொல்லத்தான் துடித்து கொண்டிருந்தேன் தங்கமே. நான் சொல்வதை முழுவதுமாக கேள். நிச்சயமாக உனக்கு நல்லதாக நடக்கும். நீ பிரச்சனையில் இருக்கும்போது அதுதான் முடிவாக இருக்குமோ என்று எண்ணாதே. அது வாழ்க்கையில் ஒரு வளைவான இடம், அவ்வளவுதான். நீயாக மனதை போட்டு குழப்பாதே. உனக்கானது நல்லதாக நடக்கப் போகிறது. இனி உன் வாழ்க்கையில் அனைத்தும் மகிழ்ச்சி மட்டும்தான். இந்த உண்மையை சொல்லத்தான் துடித்து கொண்டிருந்தேன். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.